வணக்கம். ஜோதிடம் ஒரு அற்புதம்னு ஒரு பதிவுங்க. எப்படி அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்கும்போது அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். சார், யாருக்கும் இல்லாத ஸ்பெஷலான ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்கள் மேலே யார் வந்து வழக்கு போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் யார் மேலே வழக்கு போட்டாலும் சரி, வெற்றி உங்களுக்கு தான் சார். உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருக்குதா சார்னு கேட்டேன். என் மேலே 10 கேஸ் இருக்குது சார். இதில் வந்து 7 கேஸ் வந்து தீர்ப்பு வந்திருக்குது. அந்த 7 கேஸ்லேயும் எனக்கு தான் வெற்றி. இதில் வந்து 3 கேஸ் நான் போட்டது, 4 கேஸ் வந்து மற்றவங்க போட்டது. ஆனால் 7 கேஸுக்கு எனக்கு தான் வெற்றி கிடைக்குது. இன்னும் 3 கேஸ் இருக்குது, அதில் வெற்றி கிடைக்குமாங்கிறது தான் ஜாதகமே பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது எப்படி சார் சொன்னீங்க, இது வரைக்கும் யாரும் சொல்லலை, நீங்கள் எப்படி சொன்னீங்கன்னு கேட்டாங்க. இது ஒரு பக்கம் அப்படி இருக்கட்டும். நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தைங்க ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது, அதாவது இந்த கோர்ட்டு கேஸில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அவங்கள வந்து லா படிக்க வச்சா எவ்வளோ அற்புதமாக இருக்கும். லா படித்தாங்கன்னா அவங்க தான் நம்பர் 1 லாயராக இருப்பாங்க. பேர் புகழ் அந்தஸ்து மதிப்பு மரியாதை அத்தனையும் கிடைக்குங்க. இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வாழ்க்கையை மூவ் பண்ணோம் அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி நமக்கு வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இதற்காக தான் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். இதுபோல் ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு வந்து மருத்துவம் செட் ஆகும், யாருக்கு வந்து விளையாட்டுத்துறை செட் ஆகும், யாருக்கு வந்து அரசியல் செட் ஆகும், யாருக்கு சினிமா செட் ஆகும், யார் அதில் ஜெயிப்பாங்க. எல்லாரும் வர்றாங்க, எவ்வளோ பேர் ஒவ்வொரு துறையிலும் இருக்காங்க. ஆனால் எல்லாருமே ஜெயிக்கிறது கிடையாது. ஜெயிக்கிறவங்க யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜாதகம் என்ன சொல்லுதோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வந்து மூவ்மெண்ட்டை ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும். உதாரணத்துக்கு இன்னும் நிறையா கூட தெரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் யாரெல்லாம் வழிகாட்டியாக வருவாங்க, நமக்கு யார் சாதகமாக நடந்துப்பாங்க, எந்த ஊர் பேர் கூட நமக்கு சாதகமாக இருக்கும், நம்ம பங்கு மார்க்கெட்டு ஒத்து வருமா ஒத்து வராதா, கூட்டு சேர்ந்து செய்யலாமா செய்யக்கூடாதா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இப்படி எண்ணற்ற விஷயங்களை செஞ்சுக்கலாம். இதில் முத்தாய்ப்பாக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்கிறேன். அதாவது எல்லாருக்குமே வந்து மேரேஜ் ஆகாத எல்லாருக்குமே வந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை எப்படி இருக்கணும், எப்படி இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா தேடுதல் வந்து ஈஸியாக இருக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அதற்காக வந்து என்ன செய்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து வரக்கூடிய வாழ்க்கை துணையோட பேர், அவங்க ராசி நட்சத்திரம், அவங்களோட கேரக்டர் குணங்கள், அவங்க எப்படி இருப்பாங்க, இதெல்லாம் கூட நான் முன்கூட்டியே சொல்லியிருக்கேன். நிறைய பேருக்கு அக்யூரேட்டாக வந்திருக்குங்க. உங்களுக்கும் இதுபோல் பலனுள்ள பலன்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை முன்பதிவு செய்து பார்த்து கொள்ளலாம். இதுபோல் அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய விஷயங்களை இறை அருள் எப்படியெல்லாம் ஒருத்தங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் பேசலாம்னு இருக்கேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.